உங்கள் வீட்டில் எந்த கிழமை விளக்கை கழுவுகிறீர்கள்? மறந்தும் இந்த தவறை செய்யாதீர்கள். விளக்கு ஏற்றுவது என்று சொன்னால் அதிலும் கூட காரணம் உள்ளது. விளக்கு ஏற்றுவதன் மூலம் ஒளி கிடைக்கிறது. இருள் என்பது அறியாமையின் அடையாளம், ஒளி என்பது அறிவின் அடையாளம். சிந்தனை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு தீபத்தின் சுடரில் உதாரணமாக சொன்னார்கள் மகான்கள். தீபத்தின் சுடர் எப்போதும் மேல் நோக்கியே எரியும். அதுபோலவே மனிதனும் தனது சிந்தனைகளை மேல் நோக்கி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விளக்கேற்றும் வழிமுறைகளை மகான்கள் போதித்தார்கள். தீய தலைகீழாக பிடித்தாலும் அதன் சுடர் மேலோங்கி இருக்கும். அதுபோலவே தாழ்ந்த நிலை வந்துவிட்டால் மனிதனின் சிந்தனை உயர்ந்து விளங்க வேண்டும். ஆக அறிவின் அடையாளமாக திகழும் ஒளியை தந்து மேல் நோக்கும் குணத்தை உணர்த்த மேலோங்கிய சுடரை கொண்டிருக்கும் விளக்கினை மகான்கள் போற்றினர். வீடுகள், கோவில்களில் ஏற்றப்படும் விளக்கில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் உள்ளனர். இதுபோன்று விளக்கேற்றி வழிபடுதல் என்பது தூய சிந்தனைகளை தடுக்கிறது. அதேபோல் விளக்கின் அடிபாகத்தில் பிரம்மாவும் தண்டு பகுதியில் மகாவிஷ்ணு, நெய், எண்ணெய் ஊற்றும் இடங்களில் சிவன் வாசம் செய்கிறார் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட விளக்கை எப்போதும் தேய்த்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதில் பச்சை நிறத்தில் ஒரு கரை படிய விடவே கூடாது. அதுபோல் ஏற்றிய திரியை வைத்தே விளக்கை ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு முறையும் புதிய திரியை ஏற்ற வேண்டும். குத்து விளக்கை ஞாயிறு, திங்கள், வியாழன், சனிக்கிழமைகளில் தான் தேய்க்க வேண்டும். செவ்வாய், புதன்கிழமைகளில் விளக்கை தேய்த்தால் திங்கள் முதல் புதன்கிழமை நள்ளிரவு வரை அதில் குடியிருக்கும் தாட்சாயினி வெளியேறி விடுவாள் என்பது ஐதீகம். வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் வெள்ளி நள்ளிரவு வரை விளக்கில் குபரசங்கநிதி யட்சயனி குடியேறுகிறாள். எனவே வெள்ளிக்கிழமை விளக்கு தேய்ப்பதை தவிர்த்துவிட்டு வியாழக்கிழமையே தேய்த்து வைத்து விட வேண்டும். அதற்கான மஞ்சள் குங்குமத்தை கூட அடுத்த நாளான வெள்ளிக்கிழமை வைத்து விடலாம். விளக்கை எந்தெந்த திசைகளில் ஏற்றலாம் என தெரியுமா? ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுகம் ஏற்றினால் குடும்பம் சிறக்கும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மைகளும் கிடைக்கும். அதுபோல் மண்ணால் செய்யப்பட்ட விளக்கை ஏற்றினால் தரித்திரம் விலகும். வெள்ளி விளக்கு ஏற்றினால் திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கு ஏற்றினால் தேவதை வாசம் உண்டாகும். வெண்கல விளக்கு ஏற்றினால் ஆரோக்கியம் உண்டாகும். இரும்பாலான விளக்கு ஏற்றினால் சனி கிரக தோஷம் விலகும் என்பது ஐதீகம். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கை தேய்த்தாலும் அன்று அசைவ உணவு சமைத்திருந்தால் விளக்கை தேய்க்க கூடாது. அசைவம் சமைக்காத வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை விளக்கை தேய்த்தால் கண் சம்பந்தமான நோய்கள் தீரும். திங்கட்கிழமை விளக்கை தேய்த்தால் மனம் அமைதிப்படும். வியாழக்கிழமைகளில் விளக்கை தேய்த்தால் குரு பகவானின் அருள் கிடைத்து மனக்கவலைகள் தீரும்.
சனிக்கிழமைகளில் விளக்கை தேய்த்தால் வாகன விபத்துகள் ஏற்படாமல் தடுக்கலாம். வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் நல்லதே. எப்பொழுதும் நல்ல சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். மேலும் சாஸ்திரங்கள் சொல்வதெல்லாம் பொய்யில்லை. விளக்கை எந்த கிழமையில் கழுவ வேண்டும் என்று மேலே குறிப்பிட்டதோ அதன்படி பின்பற்றிக் கொள்ளுங்கள். வாழ்வில் முன்னேற்றம் காணுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.